இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னெண்டாவது வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் இருக்கிற மூன்றாவது பாடத்தை பார்க்க போகிறோம். என்ன பாடம்? இந்திய விடுதலைப் போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். அதாவது முதல் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்தப்ப இந்தியாவில் என்ன இரு நடந்துக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி முதல் பாடத்தையும் ரெண்டாவது பாடத்தையும் பார்த்துட்டோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த பாடங்களையும் பார்த்துருங்க. சரி, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னும் ஒரு சின்ன தகவலையும் நான் சொல்லிடுறேங்க. Kumar TNPSC notes அப்படிங்கிற பேரில் நாமளே தனியாக இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸு, டிஎன்பிஎஸ்சியில் முன்னாடி வந்த old questions plus motivation videos அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். நீங்கள் இன்னும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலினா இந்த வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முதல் உலகப் போர் எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்தியாவிலேயும் சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்துச்சு. என்னென்ன நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் காங்கிரஸ் ஒன்றாக மீண்டும் இணைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேயே இந்திய தேசிய காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் ஒன்றா சேர்ந்தாங்க. இப்படி முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் பிளவு அப்படின்னு ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆல்ரெடி முந்தைய வீடியோ நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது காங்கிரஸே வந்து மிதவாதிகள், தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியாக பிரிஞ்சு போனாங்க. இந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் திலகர் வந்து காங்கிரஸை கட்டுப்படுத்துகிறார், அவருடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றாரு. அதனால தான் இந்த மிதவாதிகளும் தீவிர தேசியவாதிகளும் மீண்டும் ஒன்றா இணைகிறாங்க. முதல்ல நம்ம பார்க்குறது தன்னாட்சி இயக்கம், அகில இந்திய தன்னாட்சி இயக்கம். இதை வந்து ஹோம் ரூல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்குனாங்க. யார் உருவாக்குனாங்கன்னா அன்னி பெசன்ட் உருவாக்குனாங்க. அன்னி பெசன்ட் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அயர்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி. இவங்க பிரம்மஞான சபையில் சேர்றாங்க. பிரம்மஞான சபையில் சேர்ந்துட்டு அதனுடைய உறுப்பினராக சென்னைக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வர்றாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வரும்போது இவங்க வந்து ஒரு மெம்பராக வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இந்த பிரம்மஞான சபையுடைய தலைவராக இருந்த ஹெச்எஸ் ஆல்காட் அப்படிங்கிறவர் இறந்து போகிறாரு. இறந்து போன பிறகு இவங்க அந்த போஸ்ட்டுக்கு வராங்க. அதாவது அகில உலக பிரம்மஞான சபையுடைய தலைவராக அன்னி பெசன்ட் வராங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நியூஸ் பேப்பரை விட்டுருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தி காமன்வீல் அப்படிங்கிற வாராந்திர பத்திரிகையை விட்டுருக்காங்க. நல்லா பாருங்கள், இது வந்து வாராந்திர பத்திரிகை. எப்போ வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஜூலை பதினாலாம் தேதி நியூ இந்தியா அப்படிங்கிற தினசரியை தொடங்கினார். இது வந்து தினசரி பத்திரிகை, அதாவது டெய்லி டெய்லியும் வரக்கூடியது.
அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே இவர் ஒரு புத்தகத்தையும் எழுதி விட்டுருக்கிறாரு. என்ன புத்தகம்? How India wrote for freedom அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்காரு. இப்படி ரெண்டு நியூஸ் பேப்பரை விட்டுருக்காங்க, ஒரு புத்தகத்தை பதிப்பிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கிலாந்துடைய கடினமான தருணம் இந்தியாவுடைய வாய்ப்புக்கான தருணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூற்றை கொடுத்துட்டு கூட கேட்கலாம், யார் சொன்னாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். இதை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இங்கிலாந்து முதல் உலகப் போரில் ஈடுபட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. அப்போ அது நமக்கு சரியான வாய்ப்பு, இந்தியர்கள் நம்ம கொஞ்சம் டிமாண்ட் பண்ணோம்னா நமக்கு தேவையானதை அவன் பண்ணி கொடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இதனுடைய மீனிங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய வருடாந்திர கூட்டம் நடக்கும். எங்கே நடக்குது? பம்பாயில் நடக்குது. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. அந்த இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாட்டில் அன்னி பேசன்ட் கலந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் அயர்லாந்து நாட்டில் இருக்கிற மாதிரி தன்னாட்சி இயக்கத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டு வர போகிறோன்னு சொன்னதோடு நிற்காமல் அப்போ ஒரு டிமாண்டையும் வைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதத்துக்குள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பாஞ்சு செப்டம்பரு, அடுத்த செப்டம்பர், அதாவது அடுத்த ஒன் இயருக்குள்ளே காங்கிரஸ் கட்சியே தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கலைன்னா நான் ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அன்னி பேசன்ட் சொல்கிறாங்க. தன்னாட்சி இயக்கத்துடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, எதுக்காக தன்னாட்சி இயக்கம் வருது அப்படின்னா, பிரிட்டிஷ் ஆட்சிக்குள்ளேயே இந்தியாவில் தன்னாட்சியை கொண்டு வர்றது. அதாவது ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் பிரிட்டன் கட்டுப்பாட்டில் இருக்கும், அதுக்குள்ளே நாம் நம்மளுக்கு தேவையானதை நம்மளே பண்ணிக்குவோம். அதாவது ஓரளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அதான் வந்து தன்னாட்சி. அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், தாய்நாடு பற்றிய பெருமையை இந்தியரிடையே ஏற்படுத்துவது. இந்த ரெண்டு குறிக்கோளை வச்சு தான் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியை பார்த்தாங்க, இவங்க ஆரம்பிப்பாங்களான்னு சொல்லிட்டு அவங்க ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. சரி, இவங்களால் முடியாது, நாம் ஆரம்பிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு திலகரும் அன்னி பேசன்ட்டும் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாதத்தில் தன்னாட்சி இயக்கத்தை திலகர் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறார். யார் ஆரம்பிக்கிறாங்க? திலகர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறார். எங்கே ஆரம்பிக்கிறாரு? இவர் மத்திய இந்தியாவில் ஆரம்பிக்கிறார். அதாவது பெல்காமில், பம்பாயில் ஆரம்பிக்கிறார். திலகருடைய தன்னாட்சி இயக்கத்துக்கு ஆறு கிளைகளை ஒதுக்குறாங்க. ஆறு கிளைகளும் எங்கே இருக்குதுன்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய மாகாணம், இந்த மாதிரி அந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது. அதாவது திலகருடைய இந்த தன்னாட்சி இயக்கமானது மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற பகுதியில் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ரொம்ப சூப்பராக மக்கள் எல்லாமே வந்து சேர்ந்தாங்க இந்த தன்னாட்சி இயக்கத்தில். ஆனால் இது பிரிட்டிஷ்காரன் கண்ணில் பட்டால் அவன் சும்மா இருப்பானா? அவன் ஏற்கனவே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறான், இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வந்து திலகரை கைது பண்ணுறான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திலகர் அவருடைய அறுபதாவது பிறந்த நாள். அவருடைய அறுபதாவது பிறந்த நாள்லேயே வந்து கைது பண்ணிட்டு போயிருக்கான். இது வந்து திலகருடைய தன்னாட்சி இயக்கம். அடுத்து அன்னி பேசண்ட்டும் தொடங்குறாங்க. அன்னி பேசன்ட் எப்போ தொடங்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் தொடங்குறாங்க. எங்கே தொடங்குறாங்க? தமிழ்நாட்டில் தொடங்குறாங்க.
மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்குறாங்க. இப்படி தன்னாட்சி இயக்கத்தை மக்கள்கிட்ட பரப்புனதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் மாதத்தில் அன்னி பேசண்ட்டும் அவங்க கூட்டாளிகளும் வந்து ஊட்டி போயிருக்கும்போது ஊட்டியில் பிரிட்டன் கவர்மெண்ட்டு அவங்கள கைது பண்ணிடுது. இந்த மாதிரி அரசுக்கு எதிராக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணிடுறாங்க. அந்த கைது சம்பவத்தை கண்டித்து சர் பட்டம் வாங்கிய எஸ் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர், சர் அப்படிங்கிறது ஒரு பட்டம், அந்த பட்டத்தை வாங்கிய எஸ் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட நைட்ஹுட் அப்படிங்கிற பட்டத்தை துறந்திருக்காரு. எனக்கு பட்டம் வேணாம், ஒன்றும் வேணாம், இப்படி நல்லது பண்ணுறவங்களை கைது பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொந்தளிச்சு அவர் பட்டமே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டார். இருந்தாலும் பிரிட்டன் கவர்மெண்ட்டு அவங்கள விடுற மாதிரி தெரியல. அப்போ காந்தியடிகள் என்ன பண்ணுறாருன்னா, ஜம்னாதாஸ் துவாரகாதாஸ், சங்கர்லால் பன்கர் இந்த ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஆயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு ஒரு பேரணியாக நடத்தி நீங்கள் கொண்டு போய் மனுவை கொடுங்க, அவங்க விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இவங்களும் ஆயிரம் நபர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு பேரணியாக போகிறாங்க. அப்புறம் அதை பார்த்துட்டு பிரிட்டன் கவர்மெண்ட்டு வேறு வழி இல்லாமல் அவங்கள விடுதலை பண்ணிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, இப்படி தன்னாட்சி இயக்கம் நடந்துக்கிட்டு இருந்தப்ப வெளியுறவு அமைச்சராக இருந்த மான்டேக் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதில் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. நாங்கள் இந்தியாவுக்கு தன்னாட்சியை கொடுக்குறோம், அதாவது எப்போ கொடுக்குறோம், நாங்கள் போரில் ஜெயிச்சு வந்த பிறகு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால் தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறது படிப்படியாக முடிவுக்கு வருது. இப்படி தன்னாட்சிக்காக அன்னி பேசன்ட் போராடினாங்க இல்லையா, அவங்கள நம்ம கௌரவிக்கணுமா இல்லையா? அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பரில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய வருடாந்திர கூட்டம் கல்கத்தாவில் நடக்கும். அதில் அன்னி பேசன்ட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இந்தியாவிலேயே முதல் பெண் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தா மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து தன்னாட்சி இயக்கம் படிப்படியாக வீழ்ச்சி அடையுது. ஏன் வீழ்ச்சி அடையுது அப்படின்னா, அதான் பிரிட்டன் கவர்மெண்ட்டே சொல்லிட்டான், நாங்கள் போரில் ஜெயிச்சிட்டோம்னா உங்களுக்கு தன்னாட்சியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் படிப்படியாக வீழ்ச்சி அடையுது. ரெண்டாவது, இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு புத்தகத்தை வேலண்டைன் சிரோல் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. யார்? வேலண்டைன் சிரோல். அவர் எழுதின புத்தகத்தில் திலகரை பற்றி ஏதோ பேசிட்டார் போல இருக்கு. அதனால் திலகர் வந்து அவதூறு வழக்கை தொடுத்திருப்பார். அந்த வழக்கை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்கிருந்து இங்கிலாந்துக்கு போயிருப்பார். அவர் போன உடனே இங்கிருந்த தன்னாட்சி இயக்கத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த அமைப்பானது படிப்படியாக வீழ்ச்சி அடைஞ்சிரும். தன்னாட்சி இயக்கம் அப்படி முழுவதுமே அப்பயே அழிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இந்திய காமன்வெல்த் லீக் அப்படிங்கிற பேரில் தன்னாட்சி இயக்கம் பேர் மாற்றம் செய்யப்படுது. பேரை அப்படியே மாற்றுறாங்க, இந்திய காமன்வெல்த் லீக் அப்படின்ட்டு. அதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் இந்திய லீக் அப்படின்னு சொல்லிட்டு வி கே கிருஷ்ணமேனன் மாத்துறார். இந்திய லீக் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுறாங்க. அது அப்படியே படிப்படியாக முடிஞ்சிருச்சு. அன்னி பேசன்ட் அவரை பற்றி பேசும்போது பனாரஸ், அதாவது வாரணாசிங்க, வாரணாசியில் மத்திய இந்து கல்லூரி கல்லூரிங்கிறத உருவாக்குனாங்க. அது வந்து இந்து கல்லூரி. அந்த கல்லூரியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பண்டித மதன் மோகன் மாளவியா பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மாற்றுறாரு.
மதன் மோகன் மாளவியா மாத்துறாரு, ஆனால் உருவாக்குனது யார்? அன்னி பேசன்ட்டு. அடுத்து நம்ம காங்கிரஸுடைய இணைவுக்கு வர்றோம். காங்கிரஸ் எப்போ இணையுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் சூரத் பிளவு நடந்திருக்கும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிரிஞ்சு போனாங்க. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ரெண்டு பேரும் இணையிறாங்க. எப்படி இணையிறாங்க? திலகருடைய முயற்சி, அன்னி பேசன்ட்டுடைய முயற்சி, ரெண்டு பேருடைய முயற்சியாலையும் இணையிறாங்க. எப்படி இணையிறாங்கன்னா, நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில் செப்டம்பரில் பம்பாயில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸுடைய வருடாந்திர மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டிலேயே என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நடக்கிற இந்திய தேசிய காங்கிரஸில் தீவிரவாத தன்மை கொண்டவங்களையும் நம்ம சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுப்பாங்க. அதனால் சேர்த்திட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் காங்கிரஸுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா அம்பிகா சரண் மஜும்தார். மஜும்தார் வந்து தீவிரத்தன்மை கொண்டவங்களையும் வரவேற்பார். வாங்கப்பா, நம்ம பத்து வருஷமாக பிரிஞ்சு போயிட்டோம், திரும்ப நம்ம ஒன்றா சேர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து வரவேற்றிருப்பார். அடுத்து நம்ம பார்க்குறது லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம் அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில் பம்பாயில் வருடாந்திர மாநாட்டை காங்கிரஸ் நடத்தியிருப்பாங்கன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி முஸ்லீம் லீக்கும் பம்பாயில் தான் அவங்களுடைய வருடாந்திர மாநாட்டை நடத்தியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நவம்பர் மாதத்தில் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் சந்தித்து பேசுவாங்க. இந்த மாதிரி பிரிட்டன் கவர்மெண்ட்டு நமக்கு எதுவுமே பண்ண மாட்டேன்றான், நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு பேருமே சேர்ந்து போராடலாமா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் லக்னோ ஒப்பந்தம் ஏற்படுது. அதாவது ரெண்டு பேருமே அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க, நானும் நீயும் சேர்ந்து பிரிட்டனுக்கு எதிராக போராடுவோம், அதில் சில நிபந்தனைகள் இருக்குது, அந்த நிபந்தனையை நம்ம ஒத்துக்கிட்டால் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்குவாங்க. அதான் லக்னோ ஒப்பந்தம். இந்த லக்னோ ஒப்பந்தம் போட காரணமாக இருந்தவர் யாருன்னா முகமது அலி ஜின்னா. இவரை லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமைச் சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி லக்னோ ஒப்பந்தம் போட காரணமாக இருந்த முகமது அலி ஜின்னாவை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்ட்டு யார் வந்து புகழ்ந்திருக்காங்க. இந்த கூற்றை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அரசுடைய அடக்குமுறை நடவடிக்கைகள். பிரிட்டன் கவர்மெண்ட்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் என்னென்ன பண்ணாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை பண்ணினாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேயே கர்சன் பிரபு இருக்கும்போது குற்ற உளவுத்துறை சிஐடியை உருவாக்குனாங்க. தலைவர்கள் என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படிங்கிறத கொண்டு வந்து ஆங்கில அரசுகிட்ட ஒப் ஒப்படைக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பத்திரிகை சட்டம் கொண்டு வந்தாங்க. இதை நம்ம முந்தைய வகுப்புலேயே பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேயே வெடிபொருள் சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இந்திய பத்திரிகை சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தேச துரோக கூட்டங்கள் தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வெளிநாட்டினர் அவசர சட்டம் கொண்டு வந்தாங்க. வெளிநாட்டினர் அவசர சட்டம்னா அதாவது ஆங்கில அரசுடைய பர்மிஷன் இல்லாமல் யாரும் உள்ளே வர முடியாது அப்படிங்கிறதுக்காக. இந்த நேரத்தில் தான் பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் உருவாகுது.
இது என்ன அப்படின்னா, இது வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு போனவங்களுடைய கூட்டமைப்பு. அவங்க அங்கே வந்து கூட்டமைப்பாக உருவாக்கி இந்தியாவில் இருக்கிற பிரிட்டன்காரனை எதிர்க்காங்க. இந்த பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்புடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோகன் சிங் பக்னா. இவர் தான் தலைவர். தலைவருங்கிறதுனால இவர் தான் உருவாக்குனாரான்னு கேட்டால் கிடையாது. உருவாக்குனது லாலா ஹர்தயால், அவர் தான் உருவாக்குனார். ஆனால் தலைவராக இருக்கிறவர் சோகன் சிங் பக்னா. எங்கே உருவாக்குனாங்க? சான் பிரான்சிஸ்கோவில் உருவாக்குனாங்க. இந்த அமைப்புக்கு பின்னாடி வந்து கதார் கட்சி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் பேர் வைக்கிறாங்க? கதார் அப்படின்னா உருது மொழியில் கிளர்ச்சின்னு அர்த்தம். அதனால் கிளர்ச்சி கட்சி அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பத்திரிகையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் நவம்பர் ஒன்றாந்தேதியே நவம்பர் ஒன்றாந்தேதி வந்து சான் பிரான்சிஸ்கோவில் கதார் அப்படிங்கிற பேரில் பத்திரிகை விட்டுருக்குறாங்க. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருந்து எல்லாருமே கப்பலில் ஏறி இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவில் போய் ஆங்கில அரசை எதிர்த்து போராடணும் அப்படின்ட்டு கோமக டமரு அப்படிங்கிற ஒரு கப்பல், இந்த கப்பலில் ஏறி அங்கே இருந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கப்பல்லேருந்து இறங்கும்போது ஆங்கில அரசுக்கும் அவங்களுக்கும், அதாவது அங்கே கப்பலில் வந்தவங்களுக்கும் வெளியே வந்து சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையில் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மறக்க முடியாத வடுவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இந்திய பாதுகாப்புக்கான சட்டம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில் கொண்டு வந்தாங்க. ஆரம்பத்தில் கொண்டு வரும்போது அவசர கிரிமினல் சட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. என்ன சட்டம்? அவசர கிரிமினல் சட்டம். இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆங்கில அரசு ஒருத்தர் வந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு நினச்சா கூட நினச்சா கூட அவரை வந்து என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். பத்து வருஷம் ஜெயிலில் போடலாம், மரண தண்டனை கொடுக்கலாம், இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதுதான் வந்து அவசர கிரிமினல் சட்டம். இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, விசாரணை ரகசியமாகத்தான் நடக்கும். அதனால் எதிர்த்து மேல்முறையீடும் பண்ண முடியாது. இப்படி ரொம்ப மோசமாக இருந்தது அந்த சட்டம். இந்த சட்டத்தை ஃபஸ்ட்டு எங்கே பயன்படுத்தினாங்கன்னா, முதல் லாகூர் சதித்திட்ட வழக்கு, அந்த வழக்கில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை பயன்படுத்தியிருக்காங்க. முதல் உலகப்போர் முடிஞ்ச பிறகு இந்த சட்டம் அப்படியே இருந்திருக்கு. ஆனால் பேரை மட்டும் மாற்றிருக்காங்க. என்ன பாருங்க, ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டத்துடைய தாய் யார்? இந்திய பாதுகாப்புக்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சு. சட்டத்தை அப்படியே கொஞ்சம் பட்டி டிங்கிரிங் பார்த்து ரவுலட் சட்டமாக மாற்றி விட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கிலாபத் இயக்கம். கிலாபத் இயக்கத்தை ஏன் உருவாக்குறாங்க அப்படின்னா, அதாவது துருக்கியில் சுல்தான் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கலீபான்னு சொல்லுவாங்க. இவர் தான் உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுக்கும் தலைவர். அவரை முதல் உலகப் போரில் தோக்கடிச்சு ஐரோப்பிய நாடுகள் வந்து அவரை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. அதனால் அதை எதிர்த்து மௌலானா முகமது அலி அப்படிங்கிறவரும் மௌலானா சௌகத் அலி அப்படிங்கிறவரும் ரெண்டு பேரும் சகோதரர்கள். ரெண்டு பேருமே சேர்ந்து தான் கிலாபத் இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. பிரிட்டன் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு ஏன் கிலாபத் அப்படிங்கிற பேர் வருதுன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருந்த முஸ்லீம்கள் கிலாப் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. கிலாப் அப்படின்னா எதிர்ப்புன்னு அர்த்தம். நல்லா பாருங்க, கதார்னா கிளர்ச்சின்னு அர்த்தம், கிலாப்னா எதிர்ப்புன்னு அர்த்தம். இதனால தான் அதுக்கு கிலாபத் இயக்கம் அப்படின்னு பேர் வருது. இந்த இயக்கத்தை இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக காந்தியடிகள் ஆதரிக்கிறார். ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. காந்தியடிகள் கிலாபத் இயக்கத்தை ஆதரிக்கும் போதும் அவர் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தும் போதும் அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்களை எல்லாம் தூக்கி எறிகிறார். அவருக்கு என்னென்ன பட்டங்களை கொடுத்தாங்கன்னா, கெய்சரி ஹிந்த் அப்படிங்கிற பதக்கத்தை கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்க? தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகள், அதுக்காக கொடுத்தாங்க. ஜூலு போர் வெள்ளி பதக்கம் கொடுத்தாங்க. எதுக்கு கொடுத்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஜூலு போர் நடந்துச்சு, அதில் ஆம்புலன்ஸ் படையில் அவர் வேலை பார்த்துருக்காரு, அது கொடுத்தாங்க. அடுத்து பாருங்கள், போயர் போர் வெள்ளி பதக்கம். இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் போயர் போரில் அவர் சர்வீஸ் பண்ணதுக்காக கொடுத்தாங்க. இந்த பதக்கங்கள் எல்லாத்தையுமே காந்தியடிகள் ரிட்டர்ன் பண்ணிட்டார், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம பார்க்குறது தொழிலாளர் இயக்கத்தின் எழுச்சி. அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் தொழிலாளர் இயக்கங்கள் வலுப்பெறுது. குறிப்பாக தொழிலாளர் இயக்கத்தை பற்றி யார் யார் பேசுகிறாங்க அப்படின்னா, பம்பாயில் இருந்த சோரப்ஜி சபூர்ஜி அப்படிங்கிறவர், என் எம் லாக்கண்டே அப்படிங்கிறவர், இவங்க வந்து பம்பாயில் இருந்தவங்க. வங்காளத்தில் சசிபாத பானர்ஜி அப்படிங்கிறவர் இருக்கார். இவரெல்லாம் வந்து ஆரம்பத்தில் குரல் கொடுத்துருக்காரு தொழிலாளர்களுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக தொழிற்சங்கம் அமைக்கப்படுது. அதுவும் சென்னையில் அமைக்கப்படுது. மதராஸ் தொழிற்சங்கம் யார் அமைக்கிறா? பிபி வாடியா அப்படிங்கிறவர் அமைக்கிறாரு. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க, நோட் பண்ணுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு உறுப்பினர்களை கொண்ட அறுபத்தி நாலு தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாமே சேர்ந்து பம்பாயில் ஒன்றா கூடி ஒரே ஒரு அமைப்பாக அதை மாற்றுறாங்க. அதுதான் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ், ஏஐடியூசி. ஏஐடியூசி எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் முப்பதுலேயே உருவாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய முதல் தலைவர் யாருன்னா லாலா லஜபதி ராய். இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம முக்கியமான பாயிண்டை பார்த்தோம். அடுத்து நம்ம புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எத்தனை பேர் வீடியோ முழுமையாக பார்த்தீங்க? பார்த்தவங்க எல்லாமே மறக்காமல் லைக் போடுங்கப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ மேக் பண்ணுறோம், உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஒரு லைக்கு, ஒன்று ஒரு கமெண்ட்டு. மறக்காமல் பண்ணிவிடுங்க. சரி, நம்ம முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதவும். முதல் கேள்வியை பாருங்க. தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? நல்லா கவனிங்க, தென்னிந்தியாவில் தொடங்குனது யாருன்னு கேட்குறாங்க. தென்னிந்தியா அப்படின்னா அன்னி பெசன்ட்டு, மதராஸில் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. பின் வருவனவற்றுள் அன்னி பெசன்ட் பற்றிய கூற்றுகளுள் சரியான கூற்று எது? எது சரின்னு கேட்குறாங்க.
கூற்ற பாருங்க. கர்னல் எச்எஸ் ஆல்காட்டுடைய மறைவுக்கு பிறகு பிரம்மஞான சபையுடைய உலகளாவிய தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆமாவான்னு கேட்டால் ஆமாம், நம்ம இப்போ தானே பார்த்தோம். ரெண்டாவது பாயிண்டை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் காமன்வீல் என்ற வாராந்திரியை அவர் தொடங்கினார். தொடங்கினாரான்னு கேட்டால் ஆமாம், தொடங்கினார், கரெக்டு. அடுத்து மூன்றாவது பாயிண்டை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு How India Wrote for Freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தார். பதிப்பித்தாரான்னு கேட்டால் ஆமாம், பதிப்பித்தார். அப்போ விடை ஒன்று ரெண்டு மூன்று, மூன்றுமே சரிதான். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்க. ஜின்னாவை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் என சரோஜினி அம்மையார் அழைத்தார். இவர் தான் அழைச்சாரான்னு கேட்டால் ஆமாம், இவர் தான் அழைச்சார். காரணம், லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமைச் சிற்பி ஜின்னா ஆவார். கரெக்டு தான். காரணம் கூற்று ரெண்டும் சரிதான். காரணம் கூற்றை சரியாக விளக்குது. அடுத்தது பாருங்கள், நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வியை பாருங்கள். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இங்கே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அன்னி பேசன்ட் இல்லை. அதாவது இந்து பல்கலைக்கழகமாக உருவாக்குனது யாருன்னா மதன் மோகன் மாளவியா. இந்து கல்லூரியை உருவாக்குனது யாருன்னா அன்னி பேசன்ட். ஓகேங்களா, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம் என்னன்னு கேட்குறாங்க. என்ன முக்கியத்துவம்? காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் தற்காலிகமாக இணைஞ்சாங்க. அடுத்தது என்னது? அடுத்தது ஆறாவது கேள்வி. பின்வருவனவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளுடன் உதவியுடன் பொறுத்துக. சரியாக பொறுத்து சொல்கிறாங்க. கதார் கட்சி எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் உருவாக்கப்பட்டது. நியூ இந்தியா எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாஞ்சில் வந்தது. தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் உருவாக்கப்பட்டது. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டது. அப்போ ஆப்ஷனை பாருங்கள். ஆப்ஷன் எங்கே வருது? ரெண்டு, அடுத்தது நாலு, ரெண்டு நாலு இதுதான் வருது. அப்போ இதுதான் விடை. அடுத்தது ஏழாவது கேள்வியை பாருங்கள். இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? வேலண்டைன் சிரோல். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது? யார் உருவாக்குனாங்கன்னு கேட்குறாங்க. லாலா ஹர்தியால் தான் உருவாக்குனார். அடுத்தது ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸுடைய முதல் தலைவர் யாருன்னு கேட்குறாங்க. முதல் தலைவர் லாலா லஜபதி ராய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் உருவாக்கியிருப்பாங்க.